தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Ditwah வலு விழுந்துச்சுல, ஆனால் சென்னையை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை போல இருக்குங்க. இன்னும் என்னென்ன வேலையை பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம வானிலை ஆய்வு மையம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குல்ல, அதான் டிட்வா வலுவிழந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்துச்சு. அது இப்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்னும் வலுவிழந்துட்டு இருக்கான். எந்த நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க. வட தமிழகம், புதுச்சேரி கடலோரம் இருக்குல்ல, அந்த பகுதியை நோக்கி இது நகரும் அப்படின்ட்டும், அடுத்த 24 மணி நேரத்தில் இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்னும் வலுவிழக்கும்பா அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு புயல்னு ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த புயல் கரையை கடக்கிற நேரத்தில் மட்டும்தான் மழையை பெருசாக பார்ப்போம், அதுக்கப்புறம் பெருசாக பார்க்க மாட்டோம். ஆனால் இந்த முறை எவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஏதோ விதிகளுக்கு முரணாக நடந்துட்டு இருக்க மாதிரி புயல்னு ஒன்று கிளம்பிச்சு, இலங்கை மக்களை ஒரு வழியாக்குச்சு, அதுக்கப்புறம் வலுவிழக்க ஆரம்பிச்சு அப்படியே இந்த பக்கமாக மாமல்லபுரம் நோக்கி வர ஆரம்பிச்சுது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நின்றுருக்கு. இதுக்கே சில நாட்கள் எடுத்துச்சு பார்த்தீங்களா? சென்னையிலையும் இன்னும் பல பகுதிகளிலும் தமிழ்நாட்டில் மழை எந்த அளவு வெளுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இதுதாங்க பெரிய சான்று. ஓகே, வர்ற 6ஆம் தேதி வரைக்கும் மழை தொடரும் அப்படின்ட்டு டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்தர் இருக்கார்ல, அவர் இங்கே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. சமீப காலமாக இவரோட ப்ரெடிக்ஷன் நிறைய பேசப்பட்டு இருக்கு. கரெக்டாக சொல்றாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட ஹேமச்சந்தர் இந்த விஷயத்த சொல்றாப்புல. வர்ற 15ஆம் தேதிக்கு பிற்பாடு இந்த வடகிழக்கு பருவமழை தீவிரமடையுமா. ஆல்ரெடி இந்த மழைக்கே என்னாச்சுன்னு பார்த்துட்டோம். இது 15ஆம் தேதிக்கு அப்புறம் தீவிரவார அடைய போதான். ஸோ டிசம்பர் அதோட வேலையை இதுக்கப்புறமா காட்டுன்றதான் இங்கே தெரியுது. டிசம்பர்ல நல்ல மழையை நாம் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு ஹேமச்சந்தர் அவர்கள். செம்பரம்பாக்கம், புழல், இந்த சென்னைக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமான இந்த 2 ஏரிகள் இருக்குல்ல, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நிரம்பிக்கிட்டு இருக்குங்க. உபரி நீர் இருக்குல்ல, அதை வெளியேற்றுற அளவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கு. மழை நின்னா மட்டும்தான் உபரி நீர் திறப்பு சார்ந்த விகிதமும் குறையும். ஆனால் மழை பெருசாக நின்ன பாடியில, அதாவது ஏரிகள் திறப்பு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த கரையோரம் வசிக்கிற மக்கள் இருக்கீங்களே, தயவு செஞ்சு அந்த பகுதியில் இருக்காதீங்க. எப்படியாவது பாதுகாப்பு இடங்களுக்கு போயிடுங்க. இப்போதைக்கு நீங்கள் இல்லாமல் இருக்கிறதாங்க நல்லது. ஏன்னா இயற்கையை 100% ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாதுங்க. அது திரும்ப திரும்ப நான் அழுத்தி சொல்லிடுறேன். எப்படி வேணாலும் நிலைமை மாறலாம். மழை இன்னும் ஒரு 5-6 மணி நேரம் விடாமல் அடிச்சுதுன்னு வைங்க, ஒரு பெரிய ஃப்ளட்டை பார்த்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ உபரி நீர் திறப்பு இன்னும் அதிகரிக்கும். தயவு செஞ்சு கரையோரம் வசிக்கிற மக்கள்லாம் அங்கே இருக்காதீங்க. செங்குன்றம் நம்ம ரெட்ஹில்ஸ் இருக்குல்ல, அங்கே ரப்பர் படகுகளை பார்க்க முடியுது. chennai ஃப்ளட் டைமில் நம்ம நிறைய போட்ஸை பார்த்தோம் பார்த்தீங்களா? இந்த முறை என்ன, ஃப்ளட்டு வர மாதிரி சுச்சுவேஷன் ஏற்பட்டுச்சு, ஆனால் போட்ஸ் எதுவுமே பார்க்க முடியலையே நினச்சோம், இதை பார்த்துட்டோம். சில பேர் சொல்கிறாங்களே தண்ணியே சுத்தமாக நிற்கலப்பா அப்படின்ட்டு, அது உண்மை கிடையாதுங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க பாருங்க, தண்ணி நிற்கிதுப்பா வடிவே இல்லைன்ட்டு, அதுவும் உண்மை கிடையாது. மாடரேட்டாக தான் இருக்குது, அதோட ரிசல்ட் தான் இது. தண்ணி நிற்கிது மக்களே. ரெட்ஹில்ஸ் பகுதியில் இந்த வீடுகளை சூழ்ந்து தண்ணி நின்றுருக்கு. இந்த வெள்ளை நீர் 2 குடும்பங்களை சேர்ந்த மக்கள் அங்கே தவிச்சிட்டு இருந்திருக்காங்க நிர்கதியாக்கப்பட்டு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக தீயணைப்பு வீரர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. ஸோ chennai சார்ந்து புறநகரங்களில் தண்ணி நிற்கிற விஷயம் இங்கே கிளாரிட்டியாக நம்மளுக்கு தெரியுது. நேற்றுக்கு நைட்டு ஒரு 9:15 மணி இருக்குங்க. நம்ம புரசைவாக்கம் இருக்குல்ல, அங்கே என்னாச்சு, ஒரு 3 மாடி கட்டடம் ஒன்று, அதோட ஒரு பகுதி இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த மழைக்கே, குறிப்பாக பார்க்க வேண்டியது இந்த மழைக்கே 3 பேர் இந்த இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம்னு அடுத்த கட்ட அதிர்ச்சிகர தகவல் வெளியே வந்திருக்கு. உண்மையிலேயே சிக்கியிருக்காங்களா, இல்லைன்னா மிஸ்ஸிங்கா, அந்த இடத்துலேருந்து வெளியே போனவங்க அவங்க சார்ந்தது தெரியாமல் இருந்திருக்கா, இந்த இருக்கு அதில் புலப்படலை. ஆனால் அங்கே ஆய்வு இப்போ கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்குங்க. எத்தனை பேர் சிக்கி இருக்காங்க, இல்லை யாருமே சிக்கலன்ற நல்ல செய்தி கூட நம்மளுக்கு கிடைக்க மாட்டேது, பொறுத்திருந்தா பார்க்கணும். எங்கேயோ நடக்கலை, நம்ம புரசைவாக்கத்தில் இந்த மழைக்கு எப்படின்னா, இதுக்கப்புறம் மழை இன்னும் இன்டென்ஸாலாம் ஆச்சுனாக்கா யோசிச்சு பாருங்க, chennai சார்ந்த இன்னும் எவ்வளோ பலவீனமான கட்டடங்கள் இடிஞ்சு விட வாய்ப்பு இருக்குன்னு தெரியும். நம்ம chennai வியாசர்பாடி இருக்குல்ல, அங்கே கணேசபுரம் சப்வே இருக்கு பாருங்க, அந்த சப்வே மூடப்பட்டுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நீர் தேங்க ஆரம்பிச்சது. திரும்ப சொல்கிறேன், நீர் தேங்குது தான், இல்லவே இல்லைன்னா மறுக்க முடியாது, நீர் தேங்குது தான். அந்த சப்வே மூடப்பட்டுச்சா அதுக்கப்புறம் chennai கார்பரேஷன் ஊழியர்கள்லாம் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சப்வேல சேர்ந்திருந்த நீர்லாம் அப்புறப்படுத்தப்படுது, சப்வே திரும்ப திறக்கவும் பட்டுச்சு. நம்ம கோடம்பாக்கம் பராங்குசபுரம் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரீட் பகுதியில் கூட மழை நீர் அந்தளவுக்கு தேங்கி இருக்கு. இதுக்கப்புறம் chennai கார்பரேஷன் ஊழியர்கள் தான் இங்கேயே களமிறங்கினாங்க. இந்த மோட்டார் பம்ப்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு அங்கே இருக்கிற நீரை, அந்த தேங்கியிருந்த நீரை அப்புறப்படுத்தியிருந்தாங்க.
மாநகராட்சி இதுக்கு முன்னாடி ஃப்ளட்டை பார்த்தது தான். எந்த அளவுக்கு ஃப்ளட்ஸ் இங்கே கையை மீறி போச்சுன்றதையும் நம்ம chennai கார்பரேஷன் பார்த்துருக்காங்க தான். அதோட விளைவோ என்னவோ தெரியல, ஃப்ளட்டு ஆரம்பிக்கலாம்ன்ற ஐயம் இருந்ததுனாலேயே இப்போ பார்த்தீங்கன்னா மாநகராட்சி சார்பில் உணவு வழங்கல் விஷயமும் பெருசாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு காலையில் மட்டுமே 2,74,600 உணவுகள் வழங்கப்பட்டிருக்கு பொதுமக்களுக்காக. ஒரு பக்கம் இவங்க சரியாக எதுவுமே பண்ணல அப்படின்னா அதை பற்றி விமர்சிக்கிறோம்னாக்கா, இன்னொரு பக்கம் இது போல நல்ல விஷயம் பண்ணுறாங்கன்னா இதை பற்றி கண்டிப்பாக நம்ம பேசி தான் ஆகணும். இன்னைக்கு மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற விஷயமும் கார்பரேஷன் சைடில் சொல்லியிருக்காங்க. 15 மண்டலங்களில் 103 முகாம்கள் நடக்குது. ஏன்னா மழை தொடர்ந்து பெய்யுது இல்லையா, அதுவும் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த பருவமழை இன்னும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்குன்னு இப்போ கணிக்கப்பட்டிருக்கு இல்லையா. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் மக்களோட உடல்நலம் சார்ந்து இந்த முகாம்களை இப்போ அரசு இனிஷியேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ தேவை இருக்க மக்கள் அந்த முகாம்கள் போய் பயனடைஞ்சுக்கலாம். மழை பாதிப்புகள் இருக்குல்ல, இதை சமாளிக்கிறது சார்ந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. கடந்த 24 மணி நேரத்தில் chennaiயில் மழை பொழிஞ்சு தள்ளிச்சுல, இதில் எண்ணூரில் தாங்க அதிகபட்சமாக மழை பதிவாகியிருக்கு. 13 சென்டிமீட்டர்ஸ் எண்ணூரில் மட்டுமே. chennaiயில் விட்டு விட்டு அடிச்சிட்டு இருக்கு பாருங்க மழை. அந்த காட்சிகளை இப்போ பாருங்க.
chennai யில் மட்டும்தான் இந்த நிலவரம் நினைக்காதீங்க. தமிழ்நாட்டோட பல மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட இதே நிலைமை தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே இருக்க மாதிரி இன்டென்ஸாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு 15ஆம் தேதிக்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடையிறப்ப chennai யை காட்டிலும் இந்த டெல்டா மாவட்டங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் தான் அதிகமாக பாதிக்கப்படுற வாய்ப்பு இருக்குது. இந்த முறை நாம போன முறை பார்த்த வெள்ள அனர்த்தம் இருக்குல்ல, இதை பார்க்கக்கூடாதுன்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். பாப்போம் என்ன போகுதுன்னு. பொள்ளாச்சி ஆழியார் கவி அருவி இருக்குல்ல, இந்த அருவியில் சரியான வெள்ளப்பெருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த அருவியை ஃபுல்லாக பேரிகேட் போட்டு சுற்றி மூடுவாங்க பாருங்க, அது போல் மூடிட்டாங்க. காரணம், யார் சுற்றுலா பயணிகள் உள்ளூர் மக்கள்னு சொல்லிட்டு அங்கே வந்து குளிக்கிறேன்னு முயற்சி எடுத்து அவங்க உயிரை விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான். ஸோ இது போல் காலங்களில், அதுவும் நவம்பர் டிசம்பர் காலங்களில் தண்ணியை பார்த்தாலும் நம்ம கண்டோன்னு சொல்லி ஒதுங்கிடணும். ஆனால் பல மக்கள் அதை பண்ண மாட்டாங்களே. அங்கே கிட்ட போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, குளிக்கிறது, தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணாதீங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அலர்ட்டாக இருங்க. டிசம்பர் முடிகிற வரைக்கும் நம்ம அலர்ட் ஆறுமுகமாக மட்டும்தான் இங்கே முடிச்சுக்கிட்டு இருக்கணும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.